ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, கடந்த மாதத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை நீ காண்பாய். ஆனாலும் உன் ஆரோக்கியத்தில் நீ கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் அலட்சியமாக நீ இருந்துவிட்டால் மருத்துவ செலவுகள் வந்து சேரும். எனவே ஆரோக்கியத்தில் கவனமாக இரு. உன்னுடைய பெரிய திட்டங்களை சிறிய இலக்குகளாக பிரித்து ஒன்றன் பின் ஒன்றாக எழுது. பெரிய இலக்குகளை நினைத்து மலைத்து போகாமல் சிறிய இலக்குகளை முடிப்பதில் கவனம் செலுத்து. உன்னால் முடியும். பொருளாதார முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். வரும் பணம் அனைத்தையும் செலவு செய்துவிடாமல் கொஞ்சம் சேமிக்க பழகு. சிறிய தொகையாக இருந்தாலும் சேமிப்புக்கு என்று எடுத்து நீ வைக்க ஆரம்பித்தால்தான் அது பெருக ஆரம்பிக்கும். முருகன் வழிகாட்டுதலால் என்னால் சரியான பாதையில் செல்ல முடிகிறது என்று பதிவிடு. உன்னை சரியான பாதையில் நடத்திச் செல்கிறேன்.